ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை இந்த வாட்டி கண்டிப்பாக நாங்கள் மிஸ் பண்ண மாட்டோம். நாங்கள் நிறைய இந்திய அணிக்கு ஆப்போசிட்டாக ரொம்ப மோசமான தோல்விலாம் அடைஞ்சிருக்கோம். அதுக்கு பை வாங்குற விதமாக இதோட எங்களுக்கு பெரிய சான்ஸு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு இலங்கை அணியின் நட்சத்திர ஆல்ரவுண்டரான Hasaranga இந்திய அணி குறித்து, இப்போ வேறு டி டுவெண்ட்டி சீரிஸ் இந்திய அணி விளையாட போகிறாங்க, அது குறித்து சில பல கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் ஸ்ரீலங்கா மேட்ச் தொடங்க போகுது. T twenty first T twenty. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னே வேர்ல்டு கப் நடந்தப்போ Hasaranga தான் கேப்டன் இருந்தார். இப்போ Hasaranga நல்லா பண்ணாதனால அவர் கேப்டன் இருந்து தூக்கிட்டு அசலங்காவுக்கு கொடுத்துருக்காங்க. Hasaranga பார்த்தீங்கன்னா ஒரு லெஃப்ட் ஹேண்டர், நல்ல ஒரு பேட்ஸ்மேன் தான். ஆனால் கேப்டன்ஷிப் எப்படி போனார்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் Hasaranga என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னைக்கு காலையில் பத்திரிக்கையாளர் சந்தி சந்திச்சார் அவர். அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இந்திய அணிக்கு ஆப்போசிட்டாக உலக கோப்பையிலும் சரி ஏசியா கப்பில் சரி ரொம்ப மோசமான தோல்வியை தழுவினோம். அதுக்கு பை வாங்குற விதமாக கண்டிப்பாக நாங்கள் இந்த சீரீஸ் வின் பண்ணால் எங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும். அதுவும் இந்தியா போன்ற ஒரு பெரிய அணி அடித்தா எங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி தான். ஏன்னா இப்போ அவங்க T twenty world cup champions champions டீமாக நாங்கள் அடித்தா அதோடு எங்களுக்கு பெரிய பெருமை இல்லை. நாங்கள் கண்டிப்பாக இந்த டி டுவெண்ட்டி சீரீஸை இந்திய அணியை வீழ்த்துவோம். விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா இல்லாதது எங்களை எங்கள் அணிக்கு பெரிய அட்வான்டேஜ் தான். அதை நாங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி இந்த வாட்டி இந்தியாவை நாங்கள் விட மாட்டோம், கண்டிப்பாக பழி வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Hasaranga பேசியிருக்காரு. ஓகே, அவர் சொல்கிறதெல்லாம் ஓகே தாங்க. ரோஹித் சர்மா இல்லை, விராட் கோலி இல்லை, சீனியர் பிளேயர் இல்லைன்னு நினைக்காதீங்க. ஏன்னா கில்லும் ஜெய்ஸ்வாலும் பயங்கரமான ஒரு அடுத்த தலைமுறை இந்திய அணிக்கு வளர்ந்துட்டு வந்துட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் இருக்கார், ஹர்திக் பாண்டியா இருக்கார். என்னங்க நீங்கள் எல்லாம் நல்ல ஒரு பவுலர் இருக்காங்க. என்ன பும்ரா, ரோஹித், அப்புறம் விராட் கோலி, மூணு பேர் தான் இல்லை. ஆனால் ரோஹித் சர்மா, விராட் கோலி ஆல்ரெடி ரிட்டையர் ஆகிட்டார். பும்ராக்கு ரெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இவங்க மூணு பேர் தான் இல்லை, மற்றபடி நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, இந்திய அணிலாம் அப்படியே டபுள் டீமாக இருக்காங்க. இன்னும் ஒரு பதினஞ்சு நல்ல பிளேயரு எங்கள் டீமில் வெளியே இருக்காங்க. அந்தளவுக்கு செம்மையாக இருக்குது எங்கள் டீமு. அதனால் கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் டி டுவெண்ட்டி சீரீஸை நம்ம இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஒயிட் வாஷ் செய்ய போகிறாங்க. அது மட்டும் உறுதிங்க. ஏன்னா ஸ்ரீலங்காவில் அந்தளவுக்கு சொல்கிற அளவுக்கு பிளேயர் யாரும் அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல, இது வரைக்கும் கொடுக்கல. ஆனால் அவங்க ஸ்ரீலங்காவில் நடக்கிறதுனால எதனா ஒரு அட்வான்டேஜ் இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்திய அணி தான் கண்டிப்பாக வீழ்த்துவாங்க ஸ்ரீலங்காவை. எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணியை ஸ்ரீலங்கா வீழ்த்துமா வீழ்த்தாதா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Hasaranga சொன்ன மாதிரியே இந்தியாவை வீழ்த்தி காட்டுவாரா காட்டுவாரா காட்ட மாட்டாரா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி டே பை டே சேனலில் அப்டேட் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.